அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களுக்கு கிருபை கொடுத்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். இந்த இரவு நித்திரைக்குள்ளான ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி எங்களை எழுப்பின தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற நாம் தேவ ஒத்தாசையோடு அவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். இன்றைக்கும் வேதம் சொல்லுகிற சில வார்த்தைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். இன்றைக்குரிய சத்தியத்தின் தலைப்பு என்னவென்றால், Who will go to heaven? யார் பரலோகத்திற்கு போவார்? இன்றைக்கு சில மக்கள் சொல்லுவதை நாம் கேட்கிறோம். என்னவென்றால், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் பரலோகத்திற்கு செல்வார்கள் என்று சொல்வதை நாம் கேட்கிறோம். Some people believe that everyone will go to heaven. But if everyone had go to heaven and stay there for eternity, it would not be, it would be mistake and miserable for many of them. அதாவது இன்றைக்குரிய சூழ்நிலையில் நாம் மனிதர்கள் எல்லோரும் பரலோகத்திற்கு சென்று விடுவோம் என்று சொன்னால் அது ஒரு தவறான செய்தியாக இங்கு காணப்படும். Why? Because, ஏனென்றால், some people's idea of a good time is a wild drinking party, a gambling room and dance hall, a house of vice and a night club. சில மக்கள் நினைப்பது என்னவென்றால், தங்களுடைய உலக இன்பங்களை கொடுக்கக்கூடிய குடித்தல், சூது விளையாடுதல், நாட்டியமாடுதல் போன்ற நிகழ்வுகளிலே இரவு விடுதிகளுக்குள் நைட் கிளப்பில் சென்று தங்களுடைய சந்தோஷத்தை தெரிவித்துக் கொள்ளக்கூடியது தான் பெரிய சந்தோஷம் என்று நினைக்கிறார்கள்.
அது அல்ல. ஆண்டவர் வேதத்தில் சொல்லியிருக்கிற வார்த்தை என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் இந்த லோகத்தில் எப்பொழுது வருவார்? அவர் வரும்போது என்ன நிகழ்வும்? What will happen when he returns? And what kind of people will Christ take with him to heaven? எப்படிப்பட்ட மக்களை ஆண்டவர் பரலோகத்திற்கு அழைத்து செல்லுவார் என்பதை வேதம் சொல்லுகிற வார்த்தைகளை கொண்டு நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். அதாவது 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 16, 17வது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஏனெனில் கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடன் கூட இருப்போம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவன் தம்முடைய வருகையில் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் இறங்கி வருவார். அப்பொழுது இந்த பூமியில் உள்ள கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எழுந்திருந்து அவரோடு கூட செல்வார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் இவ்விதமாய் ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு கர்த்தருடன் கூட இருப்போம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 27வது வசனத்திலே, எவையெல்லாம் அதற்குள் பிரவேசிக்காது என்று சொன்னால், தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பது இல்லை. ஆட்டுக்குட்டியாரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். முதல் கேள்விக்கு பதில், தீட்டுள்ளதும் அருவருப்பானதும் பொய்யை நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிக்க மாட்டார்கள். தேவனுடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரமே அதில் பிரவேசிப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அப்படி என்றால் வேதத்தில் இங்கு இதற்கு முன்பே மரித்த நீதிமான்கள் பரலோகத்திற்கு சென்று விட்டார்களா? அப்படி சென்று விட்டவர்கள் யார் என்றால், who is the righteous have already gone to heaven? பரலோகத்திற்கு ஏற்கனவே சென்ற மக்கள் யார், நீதிமான்கள் யார் என்று வேதம் சொல்லுகிறது என்ற ஒரு கேள்விக்கு அங்கு எபிரேயரின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 5வது வசனத்தை நாம் வாசித்தால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்வதற்கு முன்பே சாட்சி பெற்றான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். ஏன் ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்றால், ஆதியாகமம் 5:24 வாசிக்கிறோம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தார், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் என்று இங்கு வேதம் சொல்வதை நாம் பார்க்கிறோம். எலியாவை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது எலியா பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 11வது வசனத்திலே எலியா சுழற்காற்றிலே பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று அங்கு வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, மோசே உபாகம புஸ்தகம் 34வது அதிகாரம் 4-7 வசனங்களை வாசிப்போம் என்றால், மோசேயும் பரலோகத்திற்கு இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. உபாகம புஸ்தகத்திலே 34வது அதிகாரம் 4வது, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, நான் உங்களை சந்திக்க கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்ட தேசம் இதுதான். இதை உன் கண் காணும்படி செய்தேன், ஆனாலும் நீ அவ்விடத்திற்கு கடந்து போவதில்லை என்றார். அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தைகளின்படியே மரித்தான். அவர் அவனை மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியவில்லை. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார், எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டார், பின்பு இங்கு மோசே எடுத்துக்கொள்ளப்பட்டார். வேதம் சொல்லுகிற வார்த்தை. அன்பு பிள்ளைகளே, நம்முடைய காலங்களில் தேவ சமூகத்தில் இருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் என்றால், லூக்காவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 30-31வது வசனத்தில், அன்றியும் மோசே எலியா என்னும் 2 பேர் மகிமையோடே காணப்பட்டு அவருடனே சம்பாஷணை பண்ணி அவர் எருசலேமிலே நிறைவேறப் போகிற அவருடைய மரணத்தை குறித்து பேசிக்கொண்டிருந்தார்கள். மோசேயும் எலியாவும் பரலோகத்தில் இருக்கிறார்கள் என்று அங்கு வேதம் சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. இதே வாசகத்தை மத்தேயு 27:51-53 வசனங்கள் வரையும் நாம் வாசித்தால் அது நமக்கு தெரியும். அன்பு பிள்ளைகளே, அடுத்து ஒரு கேள்வி என்னவென்றால், ஆண்டவர் பரலோகத்தின் குடியிருப்புக்கு யாரை ஆண்டவர் தெரிந்து கொண்டார்? To whom will citizenship in heaven be granted? யாருக்கு அந்த பரலோகத்தின் குடியிருப்பின் உரிமை கொடுக்கப்படும் என்பதை அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18, 19, 20 வசனங்களை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற சத்தியம் என்ன சொல்லுகிறார்? வழக்காடுவோம் வாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போலாகும், இரத்தாம்பரம் சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போல் ஆகும். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். மாட்டோம் என்று எதிர்த்து நிற்பீர்களே ஆகில் பட்டயத்துக்கு இரையாவீர்கள். அன்பு பிள்ளைகளே, பரலோகத்திற்குரிய குடியிருப்புக்கு ஆண்டவர் யாரை தெரிந்து கொண்டார் என்றால், யாரெல்லாம் மனம் பொருந்தி தேவனுடைய சத்தியத்திற்கு செவி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அது கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த காரியங்களிலே நாம் சற்று பார்க்கும்போது, மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 14வது வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் அவருடைய வார்த்தைகளுக்கு யார் கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்களே அங்கு தேவனுடைய ராஜ்யத்திற்கு பிரவேசிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் 15 2-3 வசனங்கள் சொல்லுகிறது. அன்றியும் அக்னி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடலருகே நிற்கிறதை கண்டேன். அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானுடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் தேவரீருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமானவைகள், பரிசுத்தவான்களின் ராஜாவே, தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமாய் உள்ளவைகள் பாட ஆரம்பித்தார்கள். அன்பு பிள்ளைகளை, வாசித்த வசனங்களிலிருந்து நாம் இன்றைக்கு கற்றுக்கொண்ட ஒரு நல்ல பாடம் என்னவென்றால், பரலோகத்திற்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுடைய மகிமை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை நாம் வாசிப்போம். மேலும் சங்கீதக்காரர் பாடும்போது 15வது சங்கீதத்திலேயும் 24வது சங்கீதத்திலேயும் பூமியும் அதன் குறைவும் அதன் நிறைவும் கர்த்தருக்கு உரியது. இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த பர்வதத்தில் நிலைத்திருப்பான்? அங்கு கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே என்று சொல்லுகிறார். அடுத்து 15வது சங்கீதத்தை வாசிப்போம் என்றால், அங்கு கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் வாசம் பண்ணுவார், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படுகிற நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் தன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் அதை தவறாமல் நிறைவேற்றுகிறான். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவனே என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் தெரிந்து கொண்ட இந்த சத்திய வசனங்கள் நம்மிலே பரலோகத்திற்கு செல்லக்கூடிய பிள்ளைகள் யார் என்பதை நமக்கு வெளிப்படையாக காட்டுகிறது என்பதை நாம் யோசித்து இந்த வார்த்தைகளுக்கு உகந்த ஒரு ஜீவிதத்தை நாம் தேவ சமூகத்தில் பெற்று நாமும் வாழ்கிற காலங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து அவருடைய கற்பனைகளுக்கு சாட்சியாக நடந்து எந்த சூழலிலும் அயலானுக்கு தீங்கு செய்யாமலும் அயலான் மேல் சொல்லப்படுகிற நிந்தையான பேச்சை எடுக்காமலும் தன்னுடைய பணத்தை வட்டிக்கு கொடாமலும் துன்மார்க்கர் செல்லுகின்ற பாதையில் தங்களுடைய வழிகளை நாமும் கடந்து செல்லாமலும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கேட்ட வார்த்தைகளை கொண்டு நாம் பரலோகத்தில் செல்ல வேண்டுமென்றால் இந்த நற்குணங்களை நாம் பெற்றிருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து, அதில் ஒருவேளை குறைவு காணப்பட்டால் அந்த குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் நம்மையும் நிறைவாக்கி நம்மையும் அந்த கூட்டத்திற்குள்ளே நம்மை வழி நடத்துவதற்கு நம்மை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் கூடுகையில் வந்து யார் பரலோகத்திற்கு செல்வார்கள் என்ற ஒரு சத்தியத்தை நாங்கள் கேட்டோம். அதன்படி நடக்க எங்களுக்கு பலத்தை தாரும். நீ வேத ஈடுபாட்டில் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த சத்திய வார்த்தைகளின்படி நாங்கள் நடக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் இந்த கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் இணைந்து தேவ சமூகத்தில் செல்வோம். கேட்கிற பிள்ளைகள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுகூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.